வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில், குறிப்பாக ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் தனது தாய்வழி மாமனாரான JR ஜெயவர்தனாவின் மரபணு மூலம் வைலி ஃபோக்ஸ் இல்லையென்றால் தந்திரோபாய நரி, அதுவும் இல்லையென்றால் குள்ள நரி என்ற பட்டத்தையும் சிலாகிப்பையும் பெற்றவர் ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல் தலைவரான ரணில் விக்ரமசிங்க. இது நீங்கள் ஏற்கனவே பல வருடத்துக்கு முன்னரே அறிந்த விடயம். அவ்வாறான சிலாகிப்பையும் பட்டத்தையும் பெற்ற ரணில் விக்ரமசிங்க இப்போது தான் தரித்துள்ள ICU இல்லையென்றால் இன்சென்டிவ் கேர் யூனிட் எனப்படும் கொழும்பிலுள்ள ஸ்ரீலங்காவின் முதன்மை தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவு பாத்திரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இன்று சாதாரண அறை நோயாளி என்ற பாத்திரத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டார். ஆக குறைந்தது 2 மாத காலத்துக்கு பிணை விடுதலை ரணிலுக்கு இருப்பதால் இனி அவர் தீவிர சிகிச்சை பிரிவு பாத்திரத்தை தரித்திருக்க வேண்டிய அவசியமற்ற ஒரு நிலைமை இன்று உருவாகி இருக்கின்றது. மாறாக அவர் சாதாரண அறை நோயாளி பாத்திரத்தை தொடரலாம், இல்லையென்றால் அதனையும் துறந்து அவர் வீடு திரும்பிக் கொள்ளலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த வாரம் அவருக்கு ஒருவேளை பிணை விடுதலை கிட்டியிருக்காமல் விட்டால் ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை, மேலதிக சிகிச்சை என்ற அடிப்படையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் தங்கியிருக்கும் ஒரு வியூகத்தை எடுத்திருக்கக்கூடும். இதனை திலக் மாரப்பன உட்பட்ட அவரது ஜனாதிபதி சட்டத்தரணி குழாம் மூளைகள் முடிவு செய்திருக்கலாம். இல்லையென்றால் அவருக்கு ஏன் சட்டவாளர் குழு? ரணிலே தந்திரோபாயமான மூளை கொண்ட ஒருவர் என்பதால் அவரே இந்த வியூகங்களை தனது வைலிஃபோக்ஸ் மூளையின் துணை கொண்டு முடிவை எடுத்திருக்கக்கூடும். ரணிலுக்கு பிணை விடுதலை கோரப்பட்ட போது அதற்கு கூறப்பட்ட காரணங்கள் ரணிலின் அரசியல் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டதாக AKDR இல்லையென்றால் அனுரகுமார திசாநாயக்காவின் வலதுகர தளபதிகளில் ஒருவரான அமைச்சர் KD Lalkantha எள்ளல் செய்து கொண்டாலும், கிடக்கிறது கிடக்கட்டும், லால்காந்தாவின் எள்ளல் கிளவியை தூக்கி மனையிலேவை என்பதாக லால் லாவணி பாடுவது போல தனக்கு இனி இலங்கையில் அரசியல் எதிர்காலம் இருக்கின்றதா இல்லையா என்பதை முக்கால் நூற்றாண்டு வயதை கடந்த, அதாவது 75 வயதை கடந்த ரணில் விக்ரமசிங்க என்கின்ற தந்திரோபாயமான அரசியல் மனிதர் தான் முடிவு செய்திருக்கக்கூடும்.
இதற்கிடையே ரணில் ஆதரவு கொடிபிடித்து கூட்டு எதிர்க்கட்சியாக உள்ள முகங்களே இலங்கையின் பொருளாதார மற்றும் அரசியல் அதல பாதாள வீழ்ச்சிக்கு காரணம் என AKDR தரப்பு தொடர்ந்தும் விமர்சனம் செய்கின்றது, தூற்றிக் கொள்கின்றது, கண்டனங்களை வெளியிடுகின்றது. ரணில் ஆதரவு கொடியில் நின்ற அவரது முன்னாள் பங்காளியான சஜித் பிரேமதாசையும் ஏதாவது ஒரு மோசடி வழக்கில் வளையம் கட்டிக்கொள்ள AKDR தரப்பு தற்போது முயல்வதாக கொழும்பு பட்சிகள் கூறுகின்றன. இதேபோல இதுவரை நீதிமன்றத்துக்கு டிமிக்கி கொடுத்து ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர், அதாவது முன்னர் காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் ஒரு காலத்தில் டொம்மன் ஜெரி விளையாட்டாக ஓடிப்பிடித்து ஸ்ரீலங்கா காவல்துறையுடன் ஒழித்து பிடித்து ஒரு விளையாட்டை நடத்தியது போல ராஜித சேனாரட்ன என்ற அரசியல்வாதியும் ஒரு ஒழித்து பிடித்து விளையாட்டை நடத்திய போதிலும் இன்று அவர் தனது இந்த ஒழிப்பு பிடிப்பு விளையாட்டை முடிவுக்கு கொண்டு வந்து பையிலிருந்து வெளிப்படும் பூனைக்குட்டி போல வெளியே வந்து தற்போது விளக்கமாறியலில் இருப்பதாக தெரிகின்றது. இனிமேல் ஓடியொழிய முடியாது, போதுமடா சாமி என்ற அடிப்படையில் ராஜித சேனாரட்ன இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதாக கொழும்பு செய்திகள் கூறுகின்றன. ரணிலின் வழக்கு இடம்பெற்ற அதே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தான் இன்று சரணம் கச்சாமி தோரணையில் ராஜித சேனாரட்ன என்ற இன்னொரு தந்திரோபாய அரசியல்வாதியும் தனது சரணடைவை மேற்கொண்டதாக தெரிகிறது. இதற்கிடையே இந்த வாரம் ரணில் ஆதரவுக்காக இதே நீதிமன்றத்துக்கு வெளியே போராடிய நபர்களில் சிலரை அடையாளம் காண்பதற்காக நிழல் படங்கள் மற்றும் காணொலி காட்சிகளை ஸ்ரீலங்கா காவல்துறை துருவி துருவி ஆராய்ந்து கொள்கின்றது. ரணில் ஆதரவு கொடிபிடிப்பு அமளிதுமளியில் காவல்துறை அதிகாரி ஒருவரின் மூக்கை ஒரு அரசியல்வாதி உடைத்ததாக கூறப்படும் நிலையில் இந்த மூக்குடைப்பு நகர்வை செய்த 52 வயதான முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர் ஒருவரை வளையங்கட்டி தாம் விளக்கமறியலில் வைத்திருப்பதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை நேற்று அறிக்கையிட்ட நிலையில்தான் இவ்வாறாக ஸ்ரீலங்கா காவல்துறை சில பயங்காட்டுதல்களை இல்லையென்றால் போக்கு காட்டுதல்களை செய்தாலும் ரணில் ஆதரவு கொடிபிடிப்பாளர்களின் நகர்வுகள் ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் தொடரத்தான் செய்யும். இதற்கிடையே இன்னொரு விடயமாக ரணில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து அகன்றாலும் தீவிர சிகிச்சை பிரிவுக்காக பயன்படுத்தப்படும் ICU என்ற குறியீட்டுக்கும் நீதி தேவதை ரணிலை நோக்கி பார்த்து கூறுவதான அர்த்தப்படுத்தலுடன் நான் உன்னை பார்க்கின்றேன், அதாவது ICU என்ற பதங்களுக்கும் இடையிலான ஆங்கில கோட்டோவியர்களின் குசும்பு சிலம்பங்களும் இலங்கை ஊடகங்களில் தொடர்தான் செய்கின்றன. ICU என்ற அவசர சிகிச்சை பிரிவு குறியீட்டுக்கும் ரணிலை நோக்கி கிரேக்கர்களின் நீதி தேவதையாக கருதப்படும் ஜஸ்டிஸ் கடவுள் கூறும் நான் உன்னை பார்க்கின்றேன், அதாவது IC நினைவூட்டலை ஒரு தொடர்பு இருப்பதாக இந்த சிலாகிப்புகள் எள்ளல்கள் வந்தாலும் ரணில் விடயத்தில் நீதி தனது சவால்களை எதிர்கொண்டு இறுதியில் என்ன முடிவை பெறும் என்பது சுவாரஸ்யமான ஒரு விடயம். இந்த இறுதி முடிவில் ரணிலுக்கு வெற்றி பெறுமா, இல்லை என்றால் AKDR-இன் அரசியல் பழிவாங்கலால் தண்டிக்கப்பட்ட ரணிலுக்கு நீதி கிட்டியதென ரணிலின் ஆதரவாளர்கள் குதூகலமடையும் வகையில் ஒரு நிலைமை வருமா, இல்லையென்றால் ரணில் செய்த முறைகேடுகளுக்காக அவர் தண்டிக்கப்பட்டார் என அனுர தரப்பு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு நிலைமை வருமா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக உள்ளது. நீதி தேவதையின் கரங்களில் உள்ள தராசு பாரபட்சமற்றது எனவும் நம்பகமானது எனவும், நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் அவ்வாறாக இருக்கு நீதி தேவதையின் உடைவாள், நீதி தேவதையின் சிலையை பார்த்தாலே நீங்கள் இந்த காட்சிப்படுத்தல்களை நோக்க முடியும். நீதி தேவதையின், அதாவது ஜஸ்டிஸ் தேவதையின் கண்கள் எப்போதும் கட்டப்பட்டிருக்கும். அந்த தேவதை கையில் வைத்திருக்கும் தராசு சமனற்ற வகையில் இராது, சரியான நீதிக்கான அடையாளமாக இருக்கும். அதே போல தண்டிக்கப்படுபவர்கள் நீதியின் பால் அப்பாற்பட்டு நடந்தால் தண்டிக்கப்படுவார்கள் என்ற அர்த்தப்படுத்தலுக்குரிய உடைவாள் ஒன்றும் ஜஸ்டிஸ் கோடஸ் எனப்படும் நீதி தேவதையின் கையில் இருக்கும். ஆகையால் இவ்வாறாக உள்ள நீதி ரணிலுக்கும் நிச்சயமாக கிட்டும் என்ற ஒரு சிலாகிப்பு உள்ளது. ஆனால் இந்த நீதி ரணிலுக்கு எவ்வாறு கிட்டும்? அவர் தண்டிக்கப்படுவாரா அல்லது அனுரகுமார திசாநாயக்கா தரப்பின் அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளாக்கப்பட்ட தனக்கு நீதி கிட்டிக் கொண்டது என அவர் குதூகலம் அடைவாரா என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் தீர்மானிக்கக்கூடும். ஆனால் இலங்கை தேவில் இதே நீதி ஈழத்தமிழ் மக்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் ஜனநாயகம் போன்ற விடயங்களில் எப்போதுமே சமனாக இருந்ததில்லை. அந்த தளங்களில் ஈழத்தமிழர்களுக்கு ஆற்றாமைதான் எஞ்சியுள்ளதும் கடந்த காலத்தில் பதிவான ஒரு விடயம். செம்மணி புதைகுழி பகுதியில் நேற்றைய அகழ்வின் போது புதிதாக 8 மனித எச்சங்கள், அதாவது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அந்த இடத்தில் உள்ள மாந்தர்களின் எச்சங்களின் எண்ணிக்கை 177 தாண்டிவிட்டது. இது மிகப்பெரிய ஒரு குரூரம் மற்றும் துன்பியலுக்குரிய சாட்சியமாக தற்போது செம்மணி நீட்சி அடைகின்றது. எதிர்வரும் திங்களன்று அனுரகுமார திசாநாயக்கா ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக யாழ்ப்பாணத்தை எட்டி பார்க்கும்போது அவருக்கு நேரம் கிட்டினால் சில வேளைகளில் செம்மணி புதைகுழியையும் எட்டி பார்க்கக்கூடும். ஆனால் AKDR செம்மணியை எட்டி பார்ப்பதன் ஊடாக இந்த இடத்தை மையப்படுத்தி தமிழ் மக்கள் கோரும் நீதி ஒருபோதும் வந்துவிடப் போவதில்லை. இந்த நீதி வர வேண்டுமானால் இந்த இடத்திற்கான அனைத்துலக நியமங்களுடனான விசாரணைகள் பாரபட்சமின்றி நடத்தப்பட வேண்டும். இதே போல வடக்கின் செம்மணி சித்துப்பாத்து மயானத்துக்கு அப்பால் கிழக்கில் கருணா பிள்ளையானை மையப்படுத்திய தம்பிலுவில் மயான அகழ்வுகளும் உற்று நோக்கப்படுகின்றன. பிள்ளையானின் கூட்டாளியான இனிய பாரதியின் இன்னொரு அல்லக்கை தோழர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்றும் தம்பிலுவில் மயான பகுதியில் மீண்டும் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்ற போது இனிய பாரதியின் இந்த முக்கிய சகா அந்த பகுதிக்கு கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்ட காட்சியையும் காண முடிந்தது. பல வருட காலத்துக்கு முன்னர் திருக்கோவில் பகுதியில் தனியார் தொலைத்தொடர்பு துறையில் ஒரு விற்பனை முகவராக இருந்த அருளானந்தன் சீலன் என்பவரை பிள்ளையான் குழு கடத்தி படுகொலை செய்து இந்த இடத்தில் புதைத்ததாக கூறப்படும் நிலையில் இந்த இடத்தில் அகழ்வுகள் இடம்பெறுகின்றன. ஏற்கனவே இந்த இடத்தில் அருளானந்தன் சீலனை புதைத்ததாக ஒருவர் கூறிய நிலையில் இன்னொருவரும், அவரும் தற்போது தடுப்பு காவலில் இருக்கின்றார், அவரும் இந்த இடத்தில் தான் இந்த படுகொலை புதைப்புகள் இடம்பெற்றது என்பதை கூறியிருப்பதால் மீண்டும் நேற்று இந்த இடம் அகழ்வுக்கு உள்ளாக்கப்பட்டது. இனிய பாரதியின் இன்னொரு சகாவான அனோசியஸ் சுரேஷ் கண்ணா இல்லையென்றால் ஜூட் என்பவரும் இதே இடத்தை தான் படுகொலை களமாக குறிப்பிட்டிருப்பதால் அந்த இடம் அகலப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தம் தென்பகுதியில் முன்னைய ஆட்சிக்கால முறைகேடுகள் கிளறல்களாக வர வடக்கிலும் கிழக்கிலும் செம்மணி, தம்பிலுவில் என படுகொலை களங்களின் கிளறல்கள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான படுகொலை களங்கள் உட்பட தமிழர்கள் மீது இழைக்கப்பட்ட குரூரங்களுக்குரிய நீதி கோரல்கள் தற்போது புலம்பெயர் நாடுகளிலும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் செப்டம்பர் மாத ஜெனீவா அமர்வு நெருங்கிக் கொள்கின்றது. அந்த வகையில் நேற்று பிரித்தானியாவில் தமிழர்கள் அதிகம் வாழும் ஹரோ பகுதியின் அலெக்சாண்ட்ரா பூங்காவிலிருந்து ஜெனீவாவை நோக்கிய மிதிவண்டி பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று இந்த பயணம் இரண்டாவது நாளை கடக்கின்றது. இதேபோல நாளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய அனைத்துலக தினம் என்பதால் அதனை மையப்படுத்தி தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் போராட்டங்கள் மற்றும் நீதி கூறல் ஒன்று கூடல்கள் இடம்பெற உள்ளன. அந்த வகையில் நாளை மாலை பரிசில் பிற்பகல் வேளையில் ஈவில் கோபுர முன்றல் பகுதியிலும் காணாமல் ஆக்கப்பட்ட தாயக உறவுகளுக்கான ஒரு நீதிகோரல் போராட்டம் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தென்னிலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் மாபியா சக பாதாள உலகின் 6 முக்கிய கிங் பின் தலைகள் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகரில் கைது செய்யப்பட்டுள்ள விடயத்தை நேற்று செய்தி வீச்சு குறிப்பிட்ட நிலையில் இந்த ஆபரேஷன் எவ்வாறு இடம்பெற்றது என்ற பரபரப்பான விடயங்கள் தற்போது வெளிவந்துள்ளன. ஸ்ரீலங்கா புலனாய்வு திணைக்களம், அதாவது CID-னர் இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையுடன் இணைந்து எடுத்த ஒரு ஆபரேஷனில் ஸ்ரீலங்காவை இன்று வரை கலக்கி வரும் ஹெகல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன், வெம்பிலி லகிரு, பாணந்துறை நிலந்த ஆகியோரும் பெக்கோசமனின் மனைவி மற்றும் அவரது குழந்தையும் காவலில் எடுக்கப்பட்டு தற்போது ஜகார்த்தா நகரில் கடுமையான பாதுகாப்புடன் கூடிய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதில் பெக்கோசமனின் குழந்தையை தவிர ஏனைய அனைவரும் பல கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் என்பதால் அனைவரையும் மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வந்து இலங்கையில் வழக்கு விசாரணைகளை தோன்ற வைப்பதற்குரிய ஏற்பாடுகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. நாடு கடத்தலுக்குரிய ஏற்பாடுகளை ஜகார்த்தாவும் கொழும்பும் தற்போது மும்முரமாக செய்து வருவதால் எதிர்வரும் நாட்களில் இவர்கள் அனைவரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் முகங்கள் மூடப்பட்ட நிலையில் வருவதை இலங்கையர்களும் அனைத்துலக ஊடகங்களும் காணக்கூடியதாக இருக்கும். ஜகார்த்தா காவல்துறையுடன் இணைந்து ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிறப்பு குழு நடத்திய இந்த ஆபரேஷனுக்காக தமது காவல்துறை அதிகாரி பிரியந்த வீரசூரியவின் நேரடி மேற்பார்வையில் ஒரு குழு உருவாக்கப்பட்டதாகவும், இந்த குழு கடந்த வாரம் இந்தோனேஷியாவுக்கு சென்று கெகல் பத்மே குழு தங்கியிருக்கும் ஜகார்த்தா இடத்தில் பதுங்கி இருந்ததாகவும் அவர்களை நோட்டமிட்டதாகவும் அந்த இடத்தில் தீவிரமாக செயற்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா சிஐடியினர் கூறுகின்றார்கள். இந்த மாறுவேடமிட்ட தமது குழு ஒரு நாளைக்கு ஒரு முறை உண்பது, நடைபாதைகள் மற்றும் பொது பூங்காக்களில் தூங்குவது போன்ற விழிப்பு நிலையில் இருந்து இந்த குழுவை கண்காணித்ததாகவும், ஆனால் ஸ்ரீலங்கா சிஐடியினர் தம்மை கண்காணிக்கின்றார்கள், மோப்பம் பிடிக்கின்றார்கள் என்பது இந்த பாதாள உலக குழுவுக்கு தெரிந்ததால் அவர்கள் தமது மறைவிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற முனைந்ததாகவும் அதனை அவர்கள் வெற்றிகரமாக செய்ததாகவும், அந்த நகர்வின் அடிப்படையில் ஜகார்த்தாவில் செல்வந்தர்கள் அதிகமாக வாழும் ஒரு ஆடம்பர குடியிருப்பில் அவர்கள் தங்கியிருந்த வேளைதான் இந்த அதிரடியான மிஷன் மூலம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமது சிஐடி குழு அவர்களை ரகசியமாக கண்காணித்து இந்தோனேசியா காவல்துறையுடன் இணைந்து நேற்று அதிகாலை இந்த அதிரடி சுற்றி வளைப்பை செய்து இவர்கள் அனைவரையும் கைது செய்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிடுகின்றது. இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்ற போது, அதாவது இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்ட போது, இந்த மாபியா குழு இந்தோனேசியா காவல்துறைக்கு உடனடியாகவே 10 மில்லியன் என்ற அளவில் பெருமளவு லஞ்சத்தை கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்து தம்மை விடுவிக்குமாறு கோரிய போதிலும் இந்தோனேசியா காவல்துறை இந்த கையூட்டை பெற மறைத்து ஸ்ரீலங்கா காவல்துறையுடன் இணைந்து இவர்களை மடக்கியதாகவும் இப்போது செய்திகள் வந்துள்ளன. இவை இலங்கை குறித்த விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவின் இந்தியா மீதான கடுமையான வரி விதிப்பு டெல்லி பெய்ஜிங்குடன் ஒரு புதிய உறவை, அதாவது ஏற்கனவே இருந்த கொதிநில உறவை முறித்து தளர்த்தி பேணுமா என்கின்ற ஒரு கேள்வியுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு பயணப்பட உள்ளார். தற்போது இந்திய பிரதமர் மோடி சீனா உட்பட்ட நாடுகளுக்கான பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். தற்போது அவர் ஜப்பானில் நிற்கின்றார். அங்கிருந்து சீனாவுக்கு செல்லும் மோடி சீன தலைவர் ஜி ஜின்பிங்கை நாளை மறுதினம் சந்தித்து பேசுகின்றார். அதுவும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்காவில் 50% வரியை நடைமுறைக்கு கொண்டு வந்த நிலையில் மோடியின் சீன பயணம் இடம்பெறுகின்றது. 2020ஆம் ஆண்டில் இந்திய சீன இமயமலை எல்லையில் இரண்டு படைத்தரப்பும் வெடிபொருள் ஆயுத பிரயோகம் அற்று கொடூரமாக இரும்பு தடிகள் பொல்லுகள் கொண்டு மாறி மாறி தாக்குதலை நடத்தி உயிர் பலிகளை ஏற்படுத்திய நிலையில் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது. ட்ரம்பின் முதலாவது பதவி காலத்தில் அவர் இந்திய பிரதமர் மோடியுடன் நண்பேண்டா பாணியில் ஒரு இறுக்கமான நட்பை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் இப்போது அது ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுத்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற அவரது கொள்கை மற்றும் அமெரிக்க தேசியவாதத்தின் கலவையுடன் அவர் இந்தியாவை உரசி இந்தியாவுக்கு பெரும் வரி விதிப்பை செய்திருக்கின்றார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வதான குற்றச்சாட்டுடன் ட்ரம்ப் இந்தியாவுக்கு அதிக வரிகளை விதித்திருக்கின்றார். இந்தியாவை இழப்பது அமெரிக்காவுக்கு மோசமான விளைவு எனவும், அதே போல அமெரிக்கா இந்தியாவை அல்லது இந்தியா அமெரிக்காவை உரசிக்கொள்வது இந்தியாவுக்கு மோசமான விளைவு என மாறி மாறி இரண்டு நாடுகளிலும் ஆய்வாளர்கள் எதிர்வு கூறுகளை கூறி வருகின்றார்கள். இந்த எதிர்வு கூறல்கள் உள்ள நிலையில்தான் மோடி சீன தலைவரை நாளை மறுதினம் சந்திக்கின்றார். இந்தியா மீதான வணிகப் போர் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பால் ஆரம்பிக்கப்பட்டதால் இனிமேல் இந்தியாவால் அமெரிக்க விடயத்தில் பாசாங்குத்தனம் காட்ட முடியாது என்பதால் அமெரிக்கா பின்வாங்கினால் அந்த இடத்தில் சீனாவுடனான உறவுகளை கொண்டு இந்தியா தந்திரோபாயமாக நகர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்துக்களும் உள்ளது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை சீனாவுடன் வெகு எளிதாக உறவு பாராட்டிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் நீண்ட காலமாக பல வருட காலமாக இந்தோ சீன எல்லை பிரச்சனை இருப்பதால் ட்ரம்பின் வரிக்காக சீனாவை அதிகமாக நண்பேண்டா பாணியில் இந்தியா அரவணைத்துக் கொள்ளுமா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. என்றாலும் நாளை மறுதினம் மோடி ஜி ஜின்பிங் சந்திப்பு சில விடயதானங்களை வழங்கக்கூடும். இதுதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.